ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படியாச்சும் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து கைப்பற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான ஒரு முடிவை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேப்டனான ஹிட்மேன் rohit sharma வந்து எடுத்திருக்காரு. இந்த முடிவை வந்து rohit sharma இப்போ இல்லை, முன்னாடியே வந்து எடுத்திருந்தார் அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிட்டோட இந்த ஒரு செயலுக்கு வந்து பாராட்டுகள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து ரோஹித் எடுத்த இந்த ஒரு முடிவை வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு rohit sharma இந்த ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வந்து இந்தியா பார்த்தீங்கன்னா அடுத்து இங்கிலாந்து தொடருக்காக வந்து தயாராகிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவுக்கு வந்து அடி மேலே அடி வந்து விழுந்துட்டு இருக்கு. அதுவும் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா rohit sharma மற்றும் கௌதம் கம்பீர் இவங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப ஒர்ஸ்ட்டாக வந்து போயிட்டுருக்கு. இவங்க கூட்டணியில் இலங்கை அணிக்கு எதிராக ஒரு நாள் போட்டி தொடர நம்ம வந்து லாஸ் லாஸ் ஆனோம், தோற்று போனோம். அடுத்து வந்து சொந்த மண்ணில் நியூசிலாந்து கண் அணிக்கு எதிராக மூணு டெஸ்ட் போட்டியில் வந்து ஒயிட் வாஷ் வந்து ஆனோம். இந்தியா இப்போதைக்கு வந்து டெஸ்ட்டில் வந்து டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு டீமு. அதுவும் வந்து மிரட்டலான வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இந்த நியூசிலாந்து தொடர் தான் இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக மாறிச்சு. ஏன்னா ஒரு புறம் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் வரலாறுலே இல்லாத அளவுக்கு நியூசிலாந்து அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா தோல்வியை வந்து நம்ம வந்து சந்தித்தோம். அது ஒரு புறம் வந்து இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் போவதற்கான வாய்ப்பு வந்து அப்படியே டோட்டலாக நமக்கு வந்து மங்கிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஒர்ஸ்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்போம். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா rohit sharma virat kohli ரெண்டு பேரும் ஃபார்ம் அவுட்டில் இருந்தது தான். ஏன்னா நியூசிலாந்து தொடரில் ரெண்டு பேருமே ஆறு இன்னிங்ஸில் ஆடி ஒரே ஒரு அரை சதம் மட்டும் தான் வந்து அடிச்சிருந்தாங்க. அதை தாண்டி பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. அதுதான் நம்ம தோல்விக்கு முக்கியமான ஒரு காரணமாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. அடுத்து வந்து நம்ம பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வந்துச்சு. இதுலையாச்சும் ரெண்டு பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் போட்டியில் ரோஹித் வந்து ஆடலை. ரோஹித் ஆடாதப்ப டீம் வந்து செமையாக ஆடி ஜெயித்தோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்திய அணிக்கு வந்து தோல்வி தான். கடைசி போட்டியிலே ரோஹித் வந்து ஆடலை. ஸோ கடைசி போட்டியில் ரோஹித் வந்து தாமாவே முன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆடலை, பசங்க ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரி தன்னோட இடத்த வந்து விட்டு கொடுத்துட்டார். அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். பட் விட்டு கொடுக்குறதெல்லாம் ஓகே, பட் பர்ஃபார்ம் பண்ணணும்ல. பர்ஃபார்மன்ஸு பெருசாக வந்து பண்ணலை. ஓப்பனிங் ஆனாலும் rohit sharma சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழந்தார். அதே மாதிரி ஆறாவது இடத்துல ஆடினாலுமே சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்தார். கடைசியாக வந்து ரோஹித் ஆடின ஒரு பதினஞ்சு இன்னிங்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப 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 ஒர்ஸ்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் rohit sharma வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். அப்போ rohit sharma திரும்ப ஃபார்முக்கு வந்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இப்போ வந்து இருக்கார். ஒரு புறம் இவர் இப்படி சொதப்பினார்னா இன்னொரு புறம் வந்து virat kohliயாச்சும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். ஆனால் virat kohliயும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 ஒர்ஸ்டான பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்தாரு. ஒரே ஒரு செஞ்சுரி வந்து அடித்தார். பட் அந்த செஞ்சுரியை தாண்டி பார்த்தீங்கன்னா virat kohli out ஆனது எல்லாமே ஆஃப் சைடில் அந்த fourth fifth line sixth line அந்த மாதிரி ஆஃப் சைடில் அந்த அந்த மாதிரி லைன் அண்ட் லென்த்தில் வந்து பாலை போட்டு ஈஸியாக வந்து ஸ்லிப்பில் வந்து கேட்ச் எடுத்து virat kohliயை வந்து காலி பண்ணாங்க. ஒரு இன்னிங்ஸில் ரெண்டு இன்னிங்ஸில் இப்படி அவுட் ஆகலாம். ஒட்டுமொத்தமாக virat kohli பத்து இன்னிங்ஸில் கிட்டத்தட்ட எட்டு இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பந்தில் தான் வந்து அவுட் ஆகிருப்பார். அது வந்து virat kohli மேலே பலவிதமான விமர்சனத்தை உண்டு பண்ணுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா rohit sharma come rohit sharma virat kohli ரெண்டு பேருமே கம்பீர் வந்து இனிமேல் நீங்கள் ரஞ்சி டிராஃபியில் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. இப்போ வந்து rohit sharma Gambhir சொன்னதுக்காகவும் சரி, இன்னொரு புறம் வந்து ஃபார்முக்கு திரும்பி ஆகணும், சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து கைப்பற்றி ஆகணும் அப்படிங்கிறதுனால ரஞ்சியில் வந்து களமிறங்கிட்டாரு.
ரஹானே கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து தீவிரமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. மும்பை அணியில் வந்து rohit sharma களமிறங்க போகிறாரு. கடைசியாக rohit sharma ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடினார். அதுக்கப்புறம் வந்து ஆடவே இல்லை. ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு திரும்ப ரஞ்சியில் வந்து ரீஎன்ட்ரி வந்து கொடுக்குறாரு. இன்னொரு புறம் virat kohli கடைசியாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் ரஞ்சியில் ஆடினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா virat kohli Ranji டிராஃபியில் ஆடவே இல்லை. இப்போ ரோஹித் எடுத்த அதே முடிவை வந்து virat kohli வந்து எடுக்கணும், ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நன்றி.